மஸ்ஜிதிலே வந்து சிறுநீர் கழிக்கிறார் ஒரு நாட்டுப்புற அரபி. உங்களுக்கு தெரியும், மஸ்ஜிதுக்கு பக்கத்துல தான் முசல்லா இருக்கிறது. மஸ்ஜித் நபவி பக்கத்துல முசல்லா. முசல்லா என்றால் என்ன? தொழுமுடம், பெண்ணாம் பெரிய ஒரு கிரவுண்ட். அடுத்தது அதை சுற்றி நிறைய ஓபன் ஸ்பேஸ் இருக்கிறது. ஒரு பெரிய மனிதர், சின்ன பையன் கூட கிடையாது, ஒரு பெரிய மனிதர் மஸ்ஜிதிற்குள் நுழைந்து, ஒரு அதுக்குன்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கிறது, சுவர் இருக்கிறது, அதற்குள் நுழைந்து உள்ளே சிறுநீர் கழிக்கிறார் என்றால் இவர் வேண்டும் என்று கழிக்கிறாரா அல்லது அறியாமையினால் கழிக்கிறாரா? வேண்டும் என்றுதான் கழிக்கிறார். சஹாபாக்கள் அவரை பார்த்தவுடன் ஆவேசப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஅவுஹு, அவரை விடுங்க, சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு தானே, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சிறுநீர் கழித்து முடிந்ததும் அவரை பக்கத்திலே அழைத்து உட்கார வைத்து சொல்கிறார்கள், சகோதரனே, இது மஸ்ஜித், இது புனிதமான ஒரு இடம். இந்த இடத்தில் குர்ஆன் ஓதுவது, தொழுவது, திக்ர் செய்வது போன்ற இபாதத்துக்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர இப்படியான அசிங்கங்களை செய்யக்கூடாது. அந்த மனிதர் ஏற்கனவே சஹாபாக்கள் அடிக்க வந்ததை பார்த்தவர். அல்லாஹுடைய தூதருடைய அணுகுமுறையையும் பார்க்கிறார். உடனே என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய கைகளை உயர்த்தி, அல்லாஹும்ம அர்ஹம்னி வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா. யா அல்லாஹ், முஹம்மதுக்கும் எனக்கு மட்டும் அன்பு காட்டு, எங்களோடு சேர்த்து வேறு யாருக்கும் உன்னுடைய அன்பை கொடுத்து விடாதே. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் திரும்பவும் சொன்னார்கள், லிம துஹஜ்ஜிரன் வாசிஅ, அல்லாஹ்வுடைய விசாலமான அன்பை நம் இரண்டு பேருக்கு மாத்திரம் நீ ஏன் சுருக்குகிறாய்? அல்லாஹ்வுடைய அன்பு விசாலமானது. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு தொழுகையாளி இப்படித்தான் இருக்க வேண்டும். பாவம் செய்கிறவன் அவனை நாம் பாவ அவனுடைய பாவத்தை வெறுக்க வேண்டும். ஆனால் அவன் மீது நமக்கு பரிதாபம் வர வேண்டும். இப்ப இன்றைக்கு தொழுகையாளிகளுடைய நிலைகளை நாம் பார்த்தால், வீட்டில் கூட, குடும்ப வாழ்க்கையில் கூட விசாலமற்ற உள்ளத்தோடு இருக்கிறோம் என்றால், அங்கே அவர் பக்காவாக சுண்ணாவை பேணி தொழக்கூடியவராக இருந்து கொண்டு இப்படி இருக்கிறார் என்றால், அவருடைய இன்னும் ஒரு சைட் தொழுகையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதுதான் இந்த ஹுஷு என்ற பகுதி. இந்த ஹுஷு என்ற நிலையில் தொழுதால் அந்த தொழுகையில் கண்குளிர்ச்சி வரும், ராஹத் கிடைக்கும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஜ்இலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. கண் குளிர்ச்சி என்ன அர்த்தம்? சந்தோஷம், மனமகிழ்ச்சி. அதே போன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லுவார்கள், அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால். பிலால் முஅத்தின், முஅத்தினிடம் தொழுகை நேரம் வந்தா என்ன சொல்லணும்?
இகாமத் சொல்லுங்கன்னு தான் சொல்லணும். தொழுகைக்குரிய டைம் வந்துட்டு என்றால் இகாமத் சொல்லுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள்? அரிஹ்னா. அரிஹ்னா என்றால் எங்களுக்கு ராஹத்தை ஏற்படுத்து. இப்ப தொழுகையில் ராஹத் இருக்கிறது, அதே போல தொழுகையில ரிலாக்ஸேஷன் இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது இதா ஹஸிபஹு அம்ருன் ஃபஸிஅ இலா ஸலா, இதா ஹஸிபஹு அம்ருன் ஃபஸிஅ இலா ஸலா, நான்கு பக்கத்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை வந்து அவர்களை சூழ்ந்தால் உடனடியாக தொழுகைக்கு விரைவார்கள். தஹப இலா ஸலா அல்ல, ஸல்லா அல்ல, ஃபஸிஅ. ஃபஸிஅ என்றால் விரைந்து செல்வது. தொழுகைக்கு விரைந்து செல்வார்கள். ஏனென்றால் தொழுகையில ரிலாக்ஸேஷன், ஆறுதல் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பத்ருக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் செய்துவிட்டு சஹாபாக்கள்கிட்ட என்ன சொன்னாங்க? காலையில் எழுந்தவுடன் யுத்தம். சஹாபாக்களிடம் சொல்லுகிறார்கள், நீங்கள் போய் தூங்குங்கள் என்று. ஆனா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பொறுப்புணர்வு இருந்தது. எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தூங்கல. அவர்கள் ஒரு மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு அந்த இடத்தில் நின்று தொழுகிறார்கள். என்றால் அந்த மனதுக்கு தொழுதால் அமைதி கிடைக்கும் என்று. இன்றைக்கு நம்முடைய தொழுகையில் அமைதி இருக்கா? டென்ஷன் தான் அதிகமாக இருக்கிறது. என்றால் உயிரோட்டமாக தொழ நம்மால முடியவில்லை. இதற்கு காரணம் வந்து இதனுடைய முக்கியத்துவமும் நமக்கு உணர்த்தப்படவில்லை. அல்லாஹு தஆலா வெற்றி பெற்ற மூமின்களுக்குரிய முதலாவது பண்பாக இதை சொல்லுகிறான், தங்களுடைய தொழுகையில் அவர்கள் ஹுஷூஉடன் இருப்பார்கள். தொழுகையில் ஹுஷூஉடன் இருக்க வேண்டும். சில சகோதரர்கள் கேட்கிறாங்க, ஆசையா தான் இருக்க முடியவில்லை, ஹுஷூஉடன் தொழுவது எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுஷூவோடு தொழுவதற்கு நமக்கு நிறைய வழிகளை சொல்லித் தருகிறார்கள். அதுல முதல் விஷயம் ஒது செய்வது. ஒது செய்வதற்கு முதலில் என்ன அவசியம்? தண்ணி எல்லாம் இருக்கு, என்ன அவசியம்? நீயத்து அவசியம். அப்ப என்ன நீயத்து வைக்கிறோம்? ஒது செய்ய போகிறேன். எதுக்காக ஒது செய்ய போறீங்க? அந்த எண்ணத்தை நான் ஃபர்ஸ்ட் ஒது செய்யும் போதே அந்த எண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தொழுகைக்கு செல்வதற்காக ஒது செய்கிறேன். அடுத்ததாக நம்ம போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்கள் நம்ம சொல்றாங்க. மஸ்ஜிதுக்குள்ள நீங்க போறீங்க, போற நேரத்துல சில நேரங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச சூறாவை இமாம் ஓதி கொண்டிருப்பார். அப்ப இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா என்று சொல்லும் போது என்ன தெரியுது நமக்கு? முடிய போகுது. சகோதரர்கள் வேகமா ஓடுவாங்க.
ருக்குவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வேகமாக ஓடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அலைக்கும் பிஸ்ஸகீனத்தி வல் வகார். தொழுகைக்கு செல்லும் போது அமைதியாகவும் கண்ணியமாகவும் செல்லுங்கள். ஸ்மார்ட்டா, வக்காருண்டா, ஓடி இளைத்து இளைத்து நிற்காதீர்கள். ஓடி போய் என்ன செய்ய போறோம்? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். என்ன நமக்கு இன்னும் ஒரு விஷயம் சொல்லி தந்திருக்கிறாங்க. என்ன சொல்லி தந்திருக்கிறாங்க? நீயத்து வந்து வீட்டிலிருந்து வரும்போதே வந்துட்டு நீயத்துடைய விஷயத்துல இரண்டு நிலையில் இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்திருந்தால், இமாம் ருக்குவுக்கு போகும் வரைக்கும் உசல்லி ஃபர்தல் லுஹுரி அர்பா ரகாத்தி, கையை விடுறது கட்டுறது கையை, இப்படி ஒரு கூட்டம். நமக்கு என்ன சொல்லி தந்திருக்குன்னா, நீ வீட்டிலிருந்து வரும்போதே நீயத்து வந்துட்டு, அப்ப உடனே என்ன செய்யறோம் என்றால், நீயத்து வந்துட்டு தானே வாரம் சும்மா தக்பீரை கட்டுறோம். இல்ல, நீயத்து அந்த இடத்துல நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறோம் என்கின்ற அந்த உணர்வை உள்ளத்தில் எடுக்க வேண்டும். அந்த உணர்வை உள்ளத்தில் எடுத்த நிலையில் நம்ம தொழுவதற்காகத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, தொழுகைக்கு வந்தால் விரைந்து வராதீர்கள், கண்ணியமாகவும் அமைதியாகவும் வாருங்கள். இரண்டாவது என்ன சொல்றாங்க என்றால், தொழுகைக்கு வரும்போது உணவு தயாராக இருந்தால் தொழுகைக்கு வராதீர்கள். உணவு தயாராக இருந்தால் தொழுகைக்கு வராதீர்கள். என்ன மனசை பற்றி அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். நம்ம எவ்வளவு தத்துவம் பேசினாலும் மனம் என்ன செய்ய போகுது? சாப்பாடு ரெடியா இருக்கு, வீட்டுல எல்லாம் ரெடியா வச்சுட்டாங்க, டேபிள்ல அல்லது சுஃப்ராவுல சாப்பாடு ரெடியா இருக்கும், தொழுதுட்டு வாரன்னு வந்தால் மனம் ஓடாது. கடும் ட்ரை பண்ணா கூட பிப்டி பிப்டி தான் நிற்கும். உணவை பற்றி அவ்வப்போது சிந்தனை வந்து, ஏனென்றால் தொழுகையை டிஸ்டர்ப் பண்ணுவதற்காக வேண்டி இப்லிஸ் ஒரு ஷைத்தானை அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறான். யாரு? ஹின்சப். ஒரு ஷைத்தான் இருக்கிறான், அவனுடைய பேர் வந்து ஹின்சப். இந்த ஷைத்தான் வந்து தொழுகையை டிஸ்டர்ப் பண்ணுவதற்காக வேண்டி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவன். இப்ப நம்ம எவ்வளவுதான் மன தூய்மையோட போனாலும் சாப்பாடு ரெடியா இருந்தால் மன தெய்வம் வந்து குழப்புவதற்கு இலகுவாக இருக்கும். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் தொழுகைக்கு செல்லும் போது வலா யுதாஃபிஉல் அஹ்பசான், சிறுநீரும் மலம் கழிக்க வேண்டும் என்ற அந்த தேவையும் உள்ளவர்களாக இருக்க வேண்டாம். அடக்கி கொண்டு, இப்ப சிலர் வந்து ஒழு செஞ்சிருப்போம், லுஹருக்கு ஒழு செஞ்சிட்டோம், இப்ப அசருக்கு டைம் ஆகுது, என்ன பண்றேன்றால் யூரின் போக வேண்டும் போலையும் இருக்கு, என்ன முடிவெடுப்பாங்க?
தொழுதுட்டு பிறகு யூரின் போகும்னு போவாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வேண்டாம்ன்றாங்க. இப்போ யூரினையும் நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், டாய்லெட்டுக்கு போக வேண்டியதையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். அதே போன்று காற்று பிரிவதையும் அடக்க வேண்டாம். அதை அடக்கிட்டு தொழுதால் முடியாது. கான்சன்ட்ரேஷன் முழுக்க எங்க இருக்க போகிறது? அங்கதான் இருக்க போகுது. அல்லாஹ்வுடைய பக்கம் வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எவ்வளவு பிராக்டிகபிளாக நமக்கு தொழுகையில் ஹுஷு வருவதற்கான வழிகாட்டலை தருகிறார்கள் என்று பாருங்க. இந்த ரெண்டு ஹதீஸ் பிரதானமான ஹதீஸ்கள். ஒன்று உணவு ரெடியா இருக்கும் போது, இன்னும் ஒன்று மலசலங்களை அடக்கி கொண்டு தொழக்கூடாதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். இதுல சட்டம் பேச வரல, நான் நன்றா புரிஞ்சு கொள்ளுங்க. சட்டம் பேசினால் என்ன, அடக்கி கொண்டு தொழுதால் கூடுமா கூடாதாண்டா தொழுகை நிறைவேறிவிடும். இப்படி சொல்லி சொல்லித்தான் நம்ம என்ன செஞ்சிட்டோம் என்றால் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உதறிட்டோம். ஒருவர் மலசலத்தை அடக்கிட்டு சொல்றார், சாப்பாடு ரெடியா இருக்கும் போது சொல்றார், தொழுகை சேருமா சேராதான், தொழுகை சேரும். ஆனா நம்மளோட பிரச்சனை என்ன, தொழுகையினால் கிடைக்கக்கூடிய அந்த ஹுஷு, இது கடமை, வெற்றிக்குரிய ஒரு அடிப்படை. சாதாரணமான விஷயம் விட்டுட்டு போகலாம். அல்லாஹு அல்லாஹு தஆலா கத் அஃப்லஹல் முஃமினூன் என்று சொல்லிவிட்டு வெற்றி பெறக்கூடிய மூமின்களுக்குரிய பண்பாக இதை சொல்லுகிறார்கள் சொல்லுகிறான். இப்ப வெற்றி பெறுவதற்கான அடிப்படை சாதாரணம்னா பரவாயில்லை, சுன்னத்துன்னா பரவாயில்லை, இது ஒரு அசாஸ். எனவே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களும் நிறைய விஷயங்களுக்கான தீர்வா அமையும். இப்ப என்ன பண்றேன்டால் யாருக்காவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு தொலை வாரது, குஷு வராது. இந்த கடையில அரைகுறையா ஓடிட்டு வர்றது, கடையை மூடாம திறந்து வச்சுட்டு வர்றது, என்ன சொல்லும் மனம்? வேகமா. அதே போல சில நேரங்கள்ல கார்ல இருந்து இறங்கும் போது டோரா க்ளோஸ் பண்ணமா இல்லையா, அலைக்கும் பிஸ்ஸக்கீன வல் வக்கார் என்ற ஹதீஸ் வந்து நிறைய அர்த்தம் உள்ளது. இப்ப என்ன பண்ண போறோம், தக்பீர் அடித்து டோரா க்ளோஸ் பண்ணோமா இல்லையா, டோரா க்ளோஸ் பண்ணோமா இல்லையா, இவ்வளவு வேகமா தொழுது முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமா தொலை பார்ப்போம். எனவே நம்மள நம்முடைய கவனத்தை கலைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை விட்டும் ஒதுங்கிய நிலையில் தான் தொழ போக வேண்டும்.